ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
ஹரிவராசனம் என்பது சபரிமலை ஐயப்பன் சந்நிதியில் ஒவ்வொரு நாள் இரவும் நடை சாத்தப்படும் போது ஐயப்பனை தூங்க வைக்கும் தாலாட்டு பாடலாக பாடப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது வரை புல்லாங்குழல் வாசித்து நடை சாற்றும் பழக்கம் இருந்துள்ளது. பின்னர் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் குளத்து ஐயர் என்பவர் ஹரிவராசனம் பாடலை இயற்றினார். அன்று முதல் இந்த பாடலை சபரிமலையில் நடை சாத்தப்படும் பேயாது பாடப்பட்டு வருகிறது. மிகச் சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவரும் பிரபஞ்சத்தையே தன் முறுவலால் மோகிக்கச் செய்பவரும் ஹரிதம் என்னும் குதிரையில் பவனி வரும் சூரியனால் ஆராதிக்கப்படும் பாதங்களை உடையவரும் சத்துருக்களை அழிப்பவரும் நித்திய நர்த்தனம் புரிபவருமான ஹரிஹரபுத்திரனை சரணடைகிறேன். சரணகோஷத்தால் மகிழ்பவரும் பிரபஞ்சத்தின் இயக்கத்திற்காக நடனமாடுபவரும் உதிக்கும் சூரியனொத்த ஒளிமயமானவரும் பூதநாயகனுமாகிய ஹரிஹரபுத்திரனை ச.
உலகின் உண்மை பொருளாகவும் உலக உயிர்களுக்கு நாயகனாகவும் தன்னை சரணடைந்தவர்க்கு எல்லா வளமும் அளிப்பவரும் ஓங்கார மந்திரமாய் இருப்பவரும் இசையில் நாட்டமுடையவருமான ஹரிஹரபுத்திரனை சரணடைகிறேன். மூன்றுலகிலும் அர்ச்சிக்கப்படுபவரும் எல்லா தெய்வங்களின் அம்சமாக விளங்குபவரும் மூன்று கண்களை உடையவரும் சிறந்த குருவாக விளங்குபவரும் வேண்டுவதை அளிப்பவருமான ஹரிஹரபுத்திரனை சம்சார பயத்தை போக்குபவரும் பக்தருக்கருள்வதில் தந்தையைப் போலவும் உலகத்தை தன் மாயையால் மயக்குபவரும் விபூதி தரித்தவரும் வெள்ளை யானையை வாகனமாக கொண்டவருமான ஹரிஹரபுத்திரனை சரணடைகிறேன்.
மதுரமான மிருதுவான புன்முறுவல் உடையவரும், சுந்தர முகமுடையவரும், இளமையும் மென்மையும் உடையவரும், மயங்க வைக்கும் உடலமைப்பு கொண்டவரும், யானை, சிங்கம், குதிரை போன்றவற்றை வாகனமாக கொண்ட ஹரிஹரபுத்திரனை சரணடைகிறேன். சரணடைந்தவர்களிடத்து அன்புடையவரும், நினைத்ததை உடனே அளிப்பவரும், வேதங்களை ஆபரணமாக அணிந்தவரும், சாதுக்களிடத்து வசிப்பவரும், வேத கோஷங்களில் மகிழ்பவரும், கீதங்களில் லயிப்பவருமான ஹரிஹரபுத்திரனை சரணடைகிறேன். ஐயப்பன் முழங்கால்களை கட்டியிருப்பது சுவாச பந்தத்தையே குறிக்கிறது. யோக பாடத்தில் கால் என்றால் மூச்சு என்று பொருள். ஐயப்பன் கால்களை தன் முதுகுத்தண்டெலும்பின் கீழ்ப்பகுதியுடன் சேர்த்து எழுப்பி கிரியா சக்தியை ஞான சக்தியாக மடைமாற்றி தனது திறந்த கண்கள் மூலம் பக்தர்களை பார்த்து.